Welcome to Vibe with Aadhu. Vinayagar Chadurthi வரப்போகுது. அதுக்கான ஸ்பெஷலாக தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pillayarpatti modhagam. விநாயகருக்கு பிடித்தமான modhagam நாமளும் பிள்ளையார் சதுர்த்திக்கு செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
pillayarpatti modhagam செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, இதை வந்து கொஞ்சம் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுக்கலாம். இதை வறுக்கணும். இது வந்து அரை டம்ளர் பாசிப்பருப்பு. இதை கழுவ வேண்டாம். இதை நல்லா வ இதையும் இதையும் நல்லா வறுக்கணும். ஆனால் அரிசியை மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊ கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு வறுக்கலாம். இதையும் ரெண்டையும் வறுக்கணும். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு முடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். முதல்ல இது கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு வந்துடுறேன். எதுக்கு நம்ம அரிசியை ஊற வைக்கிறோம்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த ஈர அரிசியை வறுக்கிற போது நல்ல பொறி மாதிரி வரும், நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வறுக்கிறோம் அரிசியை. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நான் வடிச்சிட்டு வறுக்கிற போது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, அரிசியில லைட்டா ஈரம் இருக்கு. வடிச்சிட்டேன். ஈரத்தை போட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். லைட்டா தான் ஈரம் இருக்கு. அந்த அரிசியோட ஊற வச்சோங்கிறது தெரியுது. இதை இதுல போட்டு நல்லா சிகப்பா வறுத்து எடுத்துக்கலாம். திருவாதிரை களிக்கெல்லாம் வறுப்பாமல்ல, அது போல வறுத்துக்கணும். இது நல்லா பொறி மாதிரி ஆயிடும். பொறி மாவு மாதிரி நல்லா வறுப்படும். வறுத்து காட்டுறேன். நல்லா சிவப்பா வறுத்தீங்கன்னா கொழுக்கட்டை modhagam ரொம்ப வாசனையா வரும். பாருங்க, நல்லா அரிசி வறுபட்டுருச்சு. இப்போ அரிசி எடுத்துட்டு பாசிப்பருப்பையும் இதே போல சிகப்பா தனியா வறுத்து வச்சுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து மிக்சியில போட்டு பொடிச்சுக்கணும். பாருங்க, அரிசிய நல்லா செவக்க வறுத்தாச்சு. பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுக்கணும். ரெண்டையும் ஒன்று கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சியில போட்டு சன்ன ரவை பதத்துக்கு உடச்சுக்கலாம். பிகினர்ஸுக்கெல்லாம் செய்ய ஈஸியா இருக்கும். அதுக்காக இந்த கொழுக்கட்டை சொல்லித்தர்றேன். சில பேருக்கு இந்த மாவு கொழுக்கட்டை கிண்ணம் பண்ணி செய்ய தெரியாத இருக்கலாம். இந்த கொழுக்கட்டையா பிகினர்ஸ் கூட செய்யலாம், ஈஸியா செய்யலாம். அதுக்காக இந்த கொழுக்கட்டையை ஃபர்ஸ்ட் போடுறேன் உங்களுக்கு. நாளைக்கு பூரண கொழுக்கட்டை இது போடுறேன். சிறுபருப்பும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தாச்சு. இதையும் எடுத்து அரிசியோட கொட்டிக்கலாம்.
அதே வாணலியில் ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த தேங்காயும் வறுத்துக்கலாம். நெய் போட்டிருக்கேன். இந்த நெய்யோட தேங்காயை வறுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய். ரொம்ப செவக்கணும்ட்டு இல்லை, அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். தேங்காய் வறுத்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த அரிசியை நம்ம ரவையாக உடச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரிசி ஒரு டம்ளரும் பருப்பு அரை டம்ளரும் எடுத்திருந்தோம். ஒன்றரை டம்ளர் எடுத்திருந்தோம். அதுக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பாருங்க, இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக அடுப்பில் பாகெல்லாம் வைக்க வேண்டாம். நான் சும்மா வச்சு கரைச்சி கொண்டு வந்துடுறேன். பாகு பதம் வேண்டாம். இந்த வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, பாசிப்பருப்பையும் அரிசியும் இப்படி நல்லா சன்ன ரவை பதத்துக்கு உடச்சிட்டு வந்துட்டோம். இது ஜலிக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே சொட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, வெல்லத்தை இப்படி கரைச்சி வச்சிருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி வச்சுட்டோம். நம்ம இப்போ அரிசிக்கு ஒன் ஒரு ஆளாக்கு அரிசி போட்டோம். அதுக்கு ரெண்டு டம்ளருங்கிற தண்ணி கணக்கும். பாசிப்பருப்புக்கு அரை டம்ளர் போட்டோம், அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்கிற கணக்குலேயே வைக்கணும். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். வெள்ளைப்பாகுல ஒரு அரை டம்ளர் பாகுல தண்ணி இருக்கு, அதை இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி இதில் வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இது தண்ணி அடுப்பத்த வச்சிருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நெய்யில் வறுத்த தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உடச்சி வச்ச ரவையை இதில் போட்டு அப்படியே கைவிடாத கிளறிடலாம். கெட்டி ஆயிடும். இப்போ வெந்ததுன்னா கெட்டி ஆயிடும். மாவு அடியில உட்காந்துக்கும், கைவிடாத கிளறுங்க. அந்த அரிசி மாவு நம்ம ஜலிக்கல இல்லையா, அதுல மாவு இருக்கும். அது மாவு வந்து உள்ள வந்து அப்படியே உக்காந்துக்கும். கைவிடாத கிளறி விடுங்க. கொஞ்சம் கெட்டி பாத்திரமா எடுத்துக்கோங்க. பாருங்க, அல்வா பதத்துக்கு இருக்கு, ஆனா இன்னும் கெட்டி ஆயிடும்.
பிள்ளையாருக்கு modhagam ரொம்ப பிரிய பிரியம். இது நீங்க பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சு விநாயகருக்கு செய்து நைவேத்தியம் செஞ்சு வழிபடுங்க. ரொம்ப ஈஸியா செய்யக்கூடியதுதான், கஷ்டமெல்லாம் ஒண்ணும் இல்லை. பார்த்தீங்களா, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது கொழுக்கட்டை modhagam பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆறணும். நம்ம இதுல வாசனைக்காக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு இருந்தா கூட சின்ன சின்னதா உடைச்சு தேங்காய் வறுக்கிற போதே வறுத்தும் இதுல சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு போடலை. உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். நட்ஸ் ஏதாவது வேணும்னாலும் இதுல போட்டுக்கலாம். பாதாமோ முந்திரியோ ஏதாவது நல்லா நறுக்கி போட்டுக்கலாம் இதுல. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆறுனதும் கொழுக்கட்டை பிடிக்கலாம். பாருங்க, மாவு இப்போ நல்லா ஆறிடுச்சு. மாவு நல்லா ஆறிடுச்சு. நம்ம கிளறி வச்சது. இப்போ இது போல் அச்சு மோல்டெல்லாம் இப்போ நீங்கள் அணில் கொழுக்கட்டை மாவு இதெல்லாம் வாங்குற போது இது போல் மோல்டெல்லாம் இப்போ கிடைக்குது. இப்போ இதில் ஈஸியாக நீங்கள் modhagam செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு நெய் மட்டும் எடுத்து இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நெய்யோ ஆயிலோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாவை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, நல்லா உள்ள வரைக்கும் அமுக்கி விடுங்க. இப்படி போட்டு மாவை உள்ள வரைக்கும் அமுக்கிட்டு பாருங்க, இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா modhagam உங்களுக்கு நல்லா ஷேப்பாக வந்துடும். இதை இது போல் ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு modhagam ரெடி. பிகினர்ஸ் கூட செய்யலாம். செய்யற மாதிரி modhagam சொல்லி கொடுத்துருக்கோம் பாருங்க.
ஒவ்வொரு தடவையும் நீங்கள் நெய் தடவணுன்ட்டு இல்லை, ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒட்டுனா மட்டும் நீங்கள் லேட்டாக லேசாக நெய் தடவிக்குங்க. நெய் தடவுறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும் modhagam. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக modhagam செய்யலான்னு. தண்ணி பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம modhagam எல்லாம் மோல்டில் போட்டு செஞ்சிட்டோம். இப்போ வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவி வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். ஏற்கனவே பாதி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகிறது இதுல வெந்துடும். இப்போ எடுத்துடலாம். பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஆறட்டும், நம்ம எடுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்க. pillayarpatti modhagam ரெடி. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்யலாம், ஈஸியாக செய்யக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.